யாழ்ப்பாணம் சாவகச்சேரி சங்கத்தானை மீனாட்சியம்மன் கோவிலடியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த கோபாலபிள்ளை அழகம்மா அவர்கள் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நாகமணி அன்னம்மா தம்பதிகளின் அன்பு புதல்வியும், காலம் சென்றவர்களான சின்னையா திலகவதி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கோபாலபிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான ரத்னம், சிவகுரு, சரஸ்வதி கண்மணி, கைலாயப்பிள்ளை, செல்லையா, சிவானந்தம், கணேசன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான யோகாம்பிகை, சரோஜினி, சின்னத்தம்பி, செல்லம்மா, பரமேஸ்வரி, தெய்வானை மற்றும் ரட்ணபூபதி, பரமேஸ்வரி, தையல்நாயகி, சின்னத்தம்பி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற குணரட்ணம், பிறேமாவதி, பத்மாவதி, லீலாவதி, புனிதவதி, ராஜரட்னம், ரேவதி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், பேபி, கனகசேகரம், கணேசலிங்கம், விஜயகாந்தன், காலம் சென்ற குணபாலசிங்கம், ஞான சௌந்தரி, ஸ்ரீ கணேஸ்வரி, சிக்ஷமூர்த்தி ஆகியோரது அன்பு மாமியாரும், காலம் சென்ற ராஜ்வதன், சதீஸ்வரன், காலம் சென்ற கயந்தி, ஜெயரூபன், சந்திரிகா, விஜயரூபன், சிந்துஜா, கவீந்திரா மதியழகன், சுவர்ணா நந்தசேகரன், டயானா சுந்தரேஸ்வரன், தர்ஷன், பிரசாந்தி சதீஷ்குமார், மீரா ஜனகன், கஜந்தர் விபூஷணா, காலம் சென்ற கயந்தி சதீஸ்வரன், விமலதாசன், புகதீசன் அகிலா, காலம் சென்ற சோமகுமார், சஹானா, லக்ஷிகா, திவாகர், ஜிவாஸ்கர், தினேஜர், சுகன்யா சிந்தியன், சுதர்சன் கீர்த்தனா, தனுஷியா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், திருஷிகா, கிருஷ்பா, தர்மினா, அருணிகா, அருணன், ஆருஜன், ஆரத்திகா, ஆராதனா, பிருத்தா, அஸ்வின், விசாகன், அபிஷனா, ஸ்னேருகா, அதிசயன், ரேணுஜா, கிருசிகன், சவினயா, பவின்யா, பகலவி, தேசிகன், ஹென்சிகன், ஜமீரன், ஜெக்தீஸ், மித்ரா, திவான், ரித்வா, கவீனா, எப்சிபா, இஷான் ஹிஷ், கைராதேவி ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.